இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம அயன் சக்தி நிறைஞ்ச ஒரு ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். இது அயன் மட்டும் இல்லைங்க, இதில் கால்சியம், மெக்னீஷியம் இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. ஸோ இதை எப்படி நம்ம சின்னவங்களுக்கு மறைச்சி கொடுக்குறது, குழந்தைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு தெரியாமல் எப்படி ஈஸியாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுக்குறதுன்னு தான் பார்க்க போகிறோம். So welcome back to our channel Rusi Pasi kitchen. நான் உங்கள் அம்மு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ஆம்லேட் ரெசிபி. பட் நான் சொன்ன மாதிரி இது அயன் சத்து நிறைஞ்ச ஒரு ரெசிபியாகவும் கால்சியம் நிறைஞ்ச ஒரு ரெசிபியாகவும் கொடுக்க போகிறோம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா 2 முட்டை எடுத்திருக்கேன். அதில் நார்மல் மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதில் சேர்த்துருக்கேங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம என்னெல்லாம் போடுவோமோ அதெல்லாம் போடலாம். பட் நான் பார்த்திங்கன்னா இதில் ஒரு சின்னதாக பாதி தக்காளியை அந்த உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி போட்டிருக்கேங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஒன்று கொஞ்சம் பெருசு பெருசாக போடுங்க. அப்போ தான் எடுக்கிறதுக்கு நமக்கு சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைனாலும் அவாய்ட் பண்ணிடுங்க. கருவேப்பிலை ஒரு 4 கிள்ளி போட்டிருக்கேன். கொத்தமல்லி. நான் சொன்ன முக்கியமான ஒரு விஷயம்னா இதுதாங்க. நிறைய குழந்தைங்க கீரை சாப்பிடாது. கண்டிப்பாக ஒரு ஒரு குழந்தைங்க அதை தொட்டு கூட பார்க்காது. ஏன் பிள்ளைங்களாம் பார்த்திங்கன்னா இலை இலைன்னு தள்ளி வச்சுடுவாங்க. ஸோ அவங்களுக்காகவே கண்டுபிடிச்ச ஒரு ரெசிபின்னே சொல்லுவேன். இதை நான் ரொம்பவே விரும்பி இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த முருங்கைக்கீரையை தாங்க நான் இலையை மட்டுமே எடுத்து அதை இதில் சேர்க்க போகிறேங்க. ஸோ இது கூட நம்ம கலந்து கொடுக்கும்போது சுத்தமாக தெரியலங்க. குழந்தைங்களும் ரொம்பவே விரும்பி ஆசைப்பட்டு சாப்பிட்டாங்க. இது வந்து ஆக்சுவலாக வயிறையே வந்து நல்லா ஃபில் பண்ணிடுது. dinner ஆகட்டும் இல்லை நார்மலாக நைட்டில் டின்னருன்னும் போது நான் ஒரு 7 o'clockலாம் கொடுத்துட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. இது கூட ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிவிடுங்க. அந்த வாசத்துலேயே அவங்க சூப்பராக சாப்பிட்ருவாங்க இதை. ஸோ நம்ம வேணும்னா மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் கரம் மசாலாவும் மஞ்சள் தூள் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக மிளகு தூளும் ஆட் பண்ணிக்கலாங்க. அப்போ இன்னுமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு அந்த முட்டை சாப்பிட்றோம் இல்லை கீரை இருக்குது அதில்ன்றதே தெரியவே தெரியாது சுத்தமாக. ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி மஞ்சள் தூள் half spoon, garam masala, salt தேவையான அளவு போட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. கீரையை வந்து அந்த காம்போடு போட வேணாம், வெறும் இலையை மட்டும் போட்டிங்கன்னா நல்லாவே இருக்குங்க. நீங்கள் காம்போடு போட்டால் கண்டுபிடிச்சிடுவாங்க. ஸோ நம்ம வந்து அவங்கள விட கொஞ்சம் ஸ்மார்ட்டாக யோசிக்கணுன்ற ஒரு விஷயந்தான் இது. இந்த மாதிரி கொடுத்தா நல்லாவே சாப்பிட்றாங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த நுர வர அளவுக்கு நல்லாவே நான் கலந்து விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பேன் வச்சாச்சு. அது ஒரு ஹாஃப் அ ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுடுங்க. எண்ணெய் விட்டுட்டு நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த முட்டையை இதில் ஃபுல்லாக ஊற்றிட்டு நல்லா பரப்பி விட்டுடுங்க. ஸோ அது எல்லா பக்கமும் நல்லா படர்ந்து வர அளவுக்கு பரப்பி விட்டுடுங்க. இது வந்து நமக்கு மேலேயும் வேகணும் உள்ளுக்கும் வேகணுன்றதுனால நான் வந்து மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சிடலாங்க. அப்போ தான் உள்ளே இருக்க காய்கறிலாம் நல்லாவே வேகும். அந்த இலை நம்ம போட்டிருக்க அந்த கீரையும் பார்த்திங்கன்னா நல்லாவே வேகும். இதில் முருங்கீரையில் மட்டும்தான் செய்யணுமா அப்படிலாம் கிடையாதுங்க. எந்த கீரையாக இருந்தாலும் செய்யலாம். இன்கேஸ் வேகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்ற கீரையெல்லாம் பார்த்திங்கன்னா நெய்யில் வதக்கிட்டு அதை இதில் நம்ம சேர்க்கலாம்.
ஸோ நான் அரைக்கீரையெல்லாம் பார்த்திங்கன்னா நெய்யில் வதக்கிட்டு சேர்த்துருக்கேன். அது இன்னுமே குட்டியாகிடும், சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே ரொம்பவே டேஸ்ட்டாக தெரியும் அது நெய்ன்றதுனால. ஸோ இப்போ ஃபுல்லாகவே பரப்பி விட்டோன்னே இது ஏன் குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றாங்கன்றதுக்கு இன்னொரு நல்ல விஷயமும் இருக்குது. இது பார்க்க ஆக்சுவலாக பீஸா மாதிரி இருக்கிறதுனாலையும் ஒரு விஷயங்க. இது வெந்ததுக்கப்புறம் எவ்வளோ ஃப்ளஃபியாக எந்த அளவுக்கு அது சைஸ் மாறுதுன்னு பாருங்கள். அதுக்கு தான் நான் சொன்னேன், நல்லா அடிச்சிட்டிங்கன்னா வந்து நல்லா ஃப்ளஃபியாக வரும். நம்ம அப்படியே ஊற்றிட்டோம்னா நமக்கு அந்த மாதிரி வராது. இது பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வரணும்னா நம்ம வந்து முட்டையை நல்லா அடித்து அதுக்கப்புறம் ஊற்றுனிங்கன்னா இது ஆக்சுவலாக நான் சொன்ன மாதிரி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. வயிறை நல்லாவே ஃபில் பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு கீரையை கொடுத்தோன்ற ஒரு நிம்மதியும் இருக்கும் நமக்கு. ஸோ இப்போ பேக் சைடும் திருப்பி போட்டு மூடி போட்டு வேக வச்சுடுங்க. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியுதுல அது எவ்வளோ ஃப்ளஃபியாக வந்திருக்கு. அதே மாதிரி செம்ம சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் சொன்ன மாதிரி அந்த கீரை இருக்குன்றதே சுத்தமாக தெரியாதுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அது ரொம்ப ஃப்ளஃபியாக இருந்தது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்ட்டு. யூஸ்வலாக வந்து இதை சாஸ் வச்சு என் பையன் சாப்பிடுவான். அப்படியே இல்லாமல் நீங்கள் சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ என்றைக்கோ ஒரு நாள் செஞ்சு கொடுக்கறது வந்து ரொம்பவே நல்லது தான். சாஸு அடிக்கடி நான் வந்து அதை கொடுக்கவே மாட்டேன், உங்களையும் கொடுங்கன்னு சொல்ல மாட்டேன். என்றைக்காச்சும் ஒரு நாள் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கீரையெல்லாம் போட்டு நம்ம கலந்து கொடுத்ததுனால சுத்தமாக தெரியாமல் ரொம்பவே ஆசையாக சாப்பிட்றாங்க. யூஸ்வலாகவே முட்டை சாப்பிடுவாங்க இல்லையா, அதனால தான். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.